தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், அன்றைய இஸ்ரவேலர்கள் தேவனை விட்டு விலகுகிற விக்கிரக ஆராதனை, உலகத்தின் காரியங்களை பற்றி கொண்டிருந்தார்கள். ஆதலால் தேவனை விட்டு விலகி போனார்கள். இன்றைய நாளிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளும் தேவனை விட்டு எந்த காரியம் பிரிக்கிறதோ அதை இன்றைக்கு ஆராய்ந்து பார்த்து அதை விட்டு விடுகிற கிருபையை தேவன் கொடுக்கும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒருவேளை உலகமாயிருக்கலாம், வேண்டாத நட்பா இருக்கலாம், பொருளாசையா இருக்கலாம், மாம்சத்தின் கிரியைகளா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் தேவனை விட்டு பிரிக்க வைக்கிற எந்த ஒரு மாறுபாடா இருந்தாலும் இன்றைக்கு அவைகளை விட்டு வெளியே வரத்தக்கதான கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொருவரும் தேவனை பற்றி கொண்டிருக்கிற இருதயத்தை தேவன் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, இஸ்ரவேல் ஜனங்களை தேவனை விட்டு விலகச் செய்கிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருந்தது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் அப்பா தேவனை விட்டு பிரிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடிக்கு தேவனை சார்ந்து வாழ்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. உலகமோ பொருளாசையோ மாம்சத்தின் கிரியைகளோ ஆண்டவரே அப்பா விக்கிரக ஆராதனைகளோ பிள்ளைகளை தொடாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வேண்டாத நட்புக்குள்ளே ஆண்டவரே சிக்கப்பட்டவர்களாய் இருந்தால் கர்த்தாவே இன்றைக்கு ஆண்டவரே அவைகளிலிருந்து விடுதலையாகி ஆண்டவரே அப்பா தேவனை விலகச் செய்கிற காரியம் எதுவா இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்து விலகி ஆண்டவரே இன்றைக்கு தேவனை சார்ந்து அவரை ஆராதிக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை பற்றி கொள்ளுகிற இருதயத்தை கர்த்தர் அருளி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.